தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம் பகுதி 2. மாணிக்க வாசகப் பெருந்தகையினுடைய திருவாசகம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தில் சிவபுராணம் தொடர்கிறது. சிவபுராணத்துக்கு ஒரு முன்னுரை தொடர்கிறது. சிவபுராணத்தினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? திருவாசகத்தில் முதல் 4 தலைப்பு அகவல். முதலாவது சிவபுராணம், ரெண்டாவது கீர்த்தி திரு அகவல், மூணாவது திருவண்ட பகுதி, நாலாவது போற்றி திரு அகவல். அதுல இந்த நாலுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு தெரியுமா? சிவபுராணமும் கீர்த்தி திரு அகவலும் கடவுளை பற்றி பேசுவன. பதி. சைவ சித்தாந்தத்திலே பதி, பசு, பாசம். அப்படி இருந்தா கூட சிவஞான போதம் பதி, பாசம், பசு அப்படிங்கிற வரிசையில சொல்லும். அதே மாதிரி மாணிக்க வாசக சாமி அதுக்கு முன்னாலே சொல்லி இருக்கிறார். பதி, பதினா யாரு? கடவுள். கடவுளுக்கு அடையாளமாய் இருப்பது முதல் ரெண்டு. என்ன ரெண்டு? ஒன்னு சிவபுராணம், ரெண்டு கீர்த்தி திரு அகவல். அதுக்கு அடுத்தது திரு அண்டப்பகுதி, அது பாசம். பாசம்னா இந்த உலகம், இங்கே உள்ள இன்பங்கள், அதெல்லாம் சேர்ந்துரும். நாலாவது போற்றி திரு அகவல். அது நம்ம எப்படி பிறந்தோம், என்ன பாடுபட்டோம், அதை பத்தி எல்லாம் சொல்றது. அது பசு. அப்போ பதி, பாசம், பசு இந்த மூன்றையும் இதே வரிசையில் சொல்வது மாணிக்க வாசக பெருந்தகையின் திருவாசகத்தின் சிறப்பு. 1835 முதல் முதல் கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர் திருவாசகத்தை அச்சு போட்டார். முதலில் அச்சேரிய திருமுறை திருவாசகம். 1900 ஏப்ரல் மாசம் 24ஆம் தேதி ரெவரண்ட் ஃபாதர் G.U. Pope திருவாசகத்தை மொழிபெயர்த்தார். முதலில் மொழிபெயர்க்கப்பட்ட திருமுறை திருவாசகம். ஒரு வரி பாருங்க, நான் அவ்வளதும் சொல்லலை, மொத்தம் 95 வரி. ஒரு வரி பாருங்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. அது என்ன வேகம்? நமக்கெல்லாம் வேகம் இருக்கா இல்லையா? ஆமாங்க சார் இருக்கு. காலையில பிடிச்சி ராத்திரி வரைக்கும் அலைஞ்சு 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 கொஞ்சம் கூட ஓய்வில்லாம திரிகிறோம் இந்த வயிற்றை வளர்க்கிறதுக்கு. அவல வயிற்றை வளர்ப்பதற்கே அல்லும் பகலும் அதில் நினைவாய் கவலைப்படுவதன்றி சிவக்கனியைச் சேர கருதுகிறேன். திவலை ஒழிக்கும் திருத்தணிகை திருமால் மருகன் திருத்தாட்கு குவளை குடலை எடுக்காமல் கொளுத்த உடலை எடுத்தேனே. திருத்தணி பெருமானுக்கு குவளை பூக்கான குடலையை எடுக்காமல் இந்த உடலை எடுத்து ராத்திரி பகலா அலைஞ்சி என் நேரம் பூரா போச்சேன் வள்ளற் பெருமான் அழுகிறார். மாணிக்க வாசகசாமி என்ன சொல்கிறார்? வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பம்பாயில ஒரு அப்பா காலையில 9 மணிக்குள்ள போயிடுவாரு ஆபீஸுக்கு, ராத்திரி 10 மணிக்கு தான் வருவார். அவர் பையன் அவரை ஞாயிற்றுக்கிழமை தான் சந்திப்பான். மற்ற நாளெல்லாம் போற போதும் தூங்கிக்கிட்டு இருப்பான், இவர் வர்ற போதும் தூங்கிக்கிட்டு இருப்பான். ஒரு நாள் அம்மா சொன்னா, நாளைக்கு தீபாவளி அப்பா வருவாருன்னா. அப்பாவா? அது யாருன்னா பயம். போட்டோவை காமிச்சா, இதாண்டா இது ஞாயிற்றுக்கு ஞாயிறு வர்ற மாமா இல்லன்னா. நம்ம வாழ்க்கை எப்படி ஆயிப்போச்சு பார்த்தீங்களா? அவ்வளவு வேகம். பிள்ளைய பார்க்க முடியல, வீட்டை பார்க்க முடியல, கோயில்ல போய் கடவுளுக்கு முன்னால கண்ணீர் விட்டு அழ முடியல. வேலை வேலை வேலை. கடவுளே, இந்த வேகம் குறைய வேண்டும். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. இன்னொரு இடம் பாருங்க, மதுரை மீனாட்சி கோயில்ல மொத்தம் 5 வாசப்படி. உள்ள போறதுக்கு 5 வாசல், நமசிவயங்கிற மாதிரி 5 வாசல், 4 பக்கம் 4 கோபுரம், ராஜகோபுரம். இந்த அம்மன் சந்நிதின்னு ஒன்னே ஒண்ணு கிழக்கு பக்கத்துல சின்னதா ஒரு வாசல், மற்றதெல்லாம் பெரிய வாசல். மாறவர்மன் சுந்தரபாண்டியன், ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன், அமராவதி புதூர் வைநாகர நாகப்ப செட்டியார் எல்லாரும் கட்டின பெரிய கோபுரங்கள், 9 நிலை. ஆனா சாமி சொக்கலிங்க பெருமான் அந்த பெரிய கோபுர வாசல் வழியா வரவும் மாட்டார், போகவும் மாட்டார். சாமி வராதுங்க, ஆசாமிகள் தான் போக வர இருப்போம். சாமி எந்த பக்கம் வருவார்? அம்மன் சந்நிதின்னு ஒரு சின்ன வாசல், அது வழியாத்தான் வருவார், அது வழியாத்தான் உள்ள போவார். என்ன அர்த்தம்? ஆண்டவன் உன்னிடம் வர வேண்டுமா? பராசக்தியின் மூலம்தான் வருவார். நீ ஆண்டவனை சென்று சேர வேண்டுமா? பராசக்தியின் மூலம்தான் சென்று சேர வேண்டும். நம்ம வீட்டு பைய எக்ஸ்கர்ஷனுக்கு ஒரு 5000 ரூபாய் வேணும். அப்பாவை கேட்பானா அம்மாவை கேட்பானா? அப்பாவை கேட்டால் பெல்ட் பிஞ்சு போயிடும், அம்மாவை தான் கேட்பான். அவன் நேரம் பார்த்து அப்பாட்ட சொல்லி 5000 ரூபாய் வாங்கி கொடுத்துருவான். இதே தாங்க அங்கேயும் ஆண்டவன்ட்டு போகணுமா? முதல்ல அம்பாள் காலில் விழ வேண்டும். அம்பாள் யாருங்கிறீங்க? மாணிக்க வாசகசாமி. மறந்துடாதீங்க. 63 பேருக்குள்ள மாணிக்க வாசகர் சேர மாட்டார். ஏன்? அவர் அடியாரே இல்லை, அவர் சிவபெருமான்.
நானா சொன்னேன், சிவஞான முனிவர் சொல்கிறார், ஞானத்தால் சிவமே ஆனவர் மாணிக்க வாசகர். அதனாலதான் 63 பட்டியல்ல அவர் வரல. அவர் எங்கே இருப்பார்? நடராஜாவுக்கு பக்கத்துல ஒரு பக்கம் சிவகாமி, இன்னொரு பக்கம் Manikka Vasagar. Sivakami is equal to Manikka Vasagar. ஆண்டவனை அடைகிறதுக்கு 4 வழி உண்டு. ஒரு வழி ஆண்டவன் என் அப்பா, நாம் புள்ளே. இதுக்கு சத்புத்திர மார்க்கம்னு பேரு திருஞான சம்பந்தர். இன்னும் ஒண்ணு, ஆண்டவன் என் தலைவன், நான் தொண்டன். அதான் நம்ம அப்பர் சுவாமி, எங்கடன் பணி செய்து கிடப்பது. இதுக்கு பேரு தாச மார்க்கம். மூணாவது, ஆண்டவன் என் தோழன், நான் அவனுக்கு தோழன். இதுதான் சகமார்க்கம், இது சுந்தரமூர்த்தி. ஆண்டவன் என் காதலன், நான் காதலி. இது சன்மார்க்கம், இதுதான் மாணிக்க வாசகர் சுவாமி. இப்ப மாணிக்க வாசகர் யாரு? காதலி. யாருக்கு காதலி? ஆத்மநாத சுவாமியின் காதலி. அதனால தான் மாணிக்க வாசகரை நாம் அம்பாள் வடிவமாக பராசக்தியாக நினைக்கிறோம். நீ ஆண்டவனை அடைய வேண்டுமா? பராசக்தியின் மூலம்தான் அடைய வேண்டும். ஏன் சார் அப்ப பராசக்தி வேறு சிவபெருமான் வேறையா? இல்லை, அது அருள். அவன் அவன் அவனுடைய அருளுக்குத்தானே அவள்னு பேரு. மாணிக்க வாசக சாமி அற்புதமா ஒரு வரியில இதை சொல்கிறார். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. அவன் அருள் இருந்தா தாப்பா நீ அவனை கும்பிட முடியும். எவ்வளவு பெரிய செய்தியை ஒரு வரியில அற்புதமாய் பேசுகிறார் மாணிக்க வாசக பெருந்தகை. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி, அப்புறம்தான் சிந்தை மகிழ சிவபுராணத்தை சொல்ல வேண்டும். இன்னொன்னு தெரியுமா, நம்ம எங்கே இருந்து பிறந்தோம், எப்படி வந்தோம்? இந்த டார்வின்னு ஒருத்தர், அவர் குரங்கிலிருந்து பிறந்தோம்னு ஆரம்பிச்சிட்டாரு. மாணிக்க வாசக சாமி அற்புதமா சொன்னார், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய். அப்படிங்க அப்பா, மனுஷனாகிறதுக்கு முன்னால இத்தனை ஜென்மம் நம்ம எடுத்திருக்கோம், நமக்கெல்லாம் தெரியலையே. புல்லா கிடந்தோம், புழுவா பூடா பூண்டு, அப்புறம் புழுவா இருந்தோம், பறவையா இருந்தோம், மிருகமா இருந்தோம். எவ்வளவு பகுதி பாருங்க. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய். ஒருத்தர் கேட்டார், ஏன் சார் கல்லுக்கு உயிருண்டா கல்லாய்ங்கிறாரே? சில பேர் சொல்கிறார்கள் மலை வளரும், கல்லுக்கு உயிருண்டு. சில பேர் சொல்கிறார்கள் அது கல்லாய் அல்ல, அது கல்லா மனிதராய். கல்லா மனிதர்னா படிக்காத மனுஷன். கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை அப்படிம்பார் மாணிக்க வாசக சுவாமி. மனுஷன் படிக்காதவனா போயிட்டா அவன் கடவுள்கிட்ட போக முடியலே. கல்லாதவனாய் போகக்கூடாது, நான் கல்லா மனிதராய் இருந்தேன் அப்படியே அர்த்தம் பண்ணலாம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய். டார்வின் மனுஷனோட நிறுத்தி விட்டாரு. மாணிக்க வாசக சாமி மனுஷனுக்கு அப்புறம் என்னடா பிறப்பு அதையும் சொன்னாரு.
டார்வின் விஞ்ஞானி, மாணிக்க வாசகர் மெஞ்ஞானி. டார்வின் பின்னால பேசினார், மாணிக்க வாசகர் 3ஆம் நூற்றாண்டுல பேசுறார். கல்லாய் மனிதராய், அப்புறம் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் அப்பா செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். இன்னொரு வரி பார்த்தீங்களா? ஆறா அமுதே அளவிலா பெம்மானே. எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி. அது என்ன ஆறா அமுது? ஆறா அமுதுன்னா சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும், இன்னும் சாப்பிடணும், இன்னும் சாப்பிடணும். கோயிலுக்கு போகிறோம், திருப்பெருந்துறைக்கு போகிறோம், ஆத்மநாத சாமியை பார்க்குறோம், இன்னொரு தடவை பார்க்கணும், அப்புறம் வர்றோம், இன்னொரு தடவை பார்க்கணும். திருப்பதிக்கு போகிறோம், சாமியை கும்பிடுறோம், எத்தனை பேர் விரட்டப்பட்டார்கள், இன்னும் பார்க்கணும், இன்னொரு முறை பார்க்கணும். ஆசைப்படுறோமா இல்லையா? அதுதான் ஆறா அமுது. இந்த ஆறா அமுதுங்கிறத மாணிக்க வாசக சாமி பல இடத்துல பாடுறார். ஆறா அமுதாய் அலைகடல் வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்கானம்மானாய். இதில் ஈடுபட்ட கவிச்சக்கரவர்த்தி கம்பர் ஆறா அமுதாய் அலைகடலில் கண் வளரும் நாராயணன் என்று இருப்பேன் ராமனை நான் மண்டோதரி சொல்றாப்புல வைக்கிறார். நம்மாழ்வார் ஆறா அமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே. அவ்வளவு பேருக்கு முன்னாலே பிள்ளையார் சொல்லி போட்டு இறைவன் ஆறா அமுது என்று காட்டியவர் மாணிக்க வாசக பெருந்தகை. திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டு என்கிறார். அது என்ன திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டு? இந்த கடைசி வரி எப்படி? அது நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. அது என்ன நள்ளிருள்? ஆணவ இருள், பொல்லாத இருள். நள்ளிருட்டிலே எம்பெருமான் தான் துணையாயிருப்பான். நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையுட்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. தில்லை எங்கே இருக்கு? தென்பாண்டி நாடு எங்கே இருக்கு? இது மதுரை, அது தில்லை, ரெண்டையும் சேர்க்கிறார். ஏன் தெரியுமா? மாணிக்க வாசகருங்கிற பொண்ணுக்கு பிறந்த ஊர் பாண்டி நாடு, புகுந்த ஊர் சோழ நாடு. பிறந்தது திருவாதவூர், மதுரைக்கு பக்கம். அவர் வாழ்க்கப்பட்டது சிதம்பரம் நடராஜாவுக்கு. அதனாலே இது பிறந்த ஊர், அது வாழ்க்கப்பட்ட ஊர், ரெண்டையும் சேர்த்து சொல்றார். தென்பாண்டி நாட்டானே தில்லையுட்கூத்தனே. அவனுக்கு கூத்த பெருமான்னு பேர். ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், 5 தொழிலையும் எம்பெருமான் நடத்துகின்றான். அதனாலே அவனுக்கு கூத்தாடின்னு பேர், அவனுக்கு கூத்தன்னு பேர். தில்லையுட்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று ஆண்டவனை கூப்பிடுறாருல்ல. முதல்ல இருந்து எத்தனை முறை கூப்பிடுறாருன்னு ஒரு பட்டியல் போட்டு பாருங்க. 63 முறை கூப்பிடுறாரு. நான் போட்டு பார்த்தேன்.
எங்க இருந்து ஆரம்பிக்கணும் தெரியுமா? நம்ம அந்த முதல்ல உள்ள போற்றியெல்லாம் விட்டுடுறோம். அதுக்கப்புறமா அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தீர் எண்ணுதற்கு எட்டா எழிலார் கலதிரெஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்குடியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே. ஒண்ணு நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறும் தெரியேன் புல்லாகி பூடாய். அதெல்லாம் சரி, எல்லாம் போய் கடைசியில எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் இப்படி கூப்பிடுறாருல. எத்தனை முறை கூப்பிடுறாரு? 63 முறை கூப்பிடுறாரு. முக்கியமான செய்தி சொல்ல வந்தேன். மாணிக்க வாசக சாமிக்கு 32 வயசு. திருப்பெருந்துறையில இருக்கார். திருப்பெருந்துறை எங்கே இருக்கு? அறந்தாங்கிக்கு பக்கத்துல அவருக்கு அருள் கிடைச்ச திருப்பெருந்துறை. அதை நான் சொல்லலை. சிதம்பரம் வடக்கு வாசல், அதுக்கு பக்கத்திலே உள்ள ஒரு மடம், அதுக்கு பேரும் திருப்பெருந்துறை. அங்கதான் மாணிக்க வாசக சாமி கடைசி காலத்திலே இருக்கார். 32 வயசு, ஆனி மாசம், ஆயில்ய நட்சத்திரம். அங்கிருந்து ஒரு பெரியவர் வாரார். நீங்க தான் மாணிக்க வாசகரோ? அதுதான் கடவுள் கொடுத்த பேரு. நீங்க நிறைய பாடி இருக்கீங்களா? ஏதோ பாடி இருக்கிறேன். நீங்க பாடினதை பூரா சொல்லுங்க, நான் எழுதிக்கணும். மாணிக்க வாசகர் உட்கார்ந்து இருக்கார், இந்த பெரியவர் நிற்கிறார். செக்கச்சவேல்னு திருமேனி, அந்தண கோலம், இவர் நிற்கிறார். மாணிக்க வாசகர் சாமி சொல்ல இவர் எழுதுறார். வந்தது யாரு? சிவபெருமான். அவர் நிற்கிறார், இவர் கீழே உட்கார்ந்து இருக்கார். அவர் திருவடி கீழே இவர் உட்கார்ந்து பாடுறார். அதை சொல்றார், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். எங்க சொல்லிய பாட்டு? திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். இந்த பாட்டு சிவபெருமான் திருவடி கீழ் அமர்ந்து நான் சொல்லிய பாட்டு. நானா சொன்னேன், அவன் சொல்லி இருக்கிறான். நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை. இதை கேட்டா என்ன சார் ஆகும்? செல்வர் சிவபுரத்தின் உள்ளார். நீ கைலாசத்துக்கே போகலாம், சிவபெருமான் திருவடிக்கு போகலாம். அதுதான் சிவபுராணம். 95 வரி சிவபுராணம். உங்களுக்கு கடவுள் உங்க மடியில வந்து உட்காரணுமா? ஆமா சார், எங்க வீட்டு வாசப்படியில வந்து நிக்கணும் சார். நிக்கிறாரு. இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருள்கிறார். வேணுமா? சிவபுராணத்தை படியுங்கள். திருவாசகத்திலே முதல் தலைப்பு சிவபுராணம், 95 வரி. நாம் எப்படியெல்லாம் இருக்கிறோம் என்பதையும் எம்பெருமானுடைய புகழ் பெருமை எப்படி இருக்கிறது என்பதையும் மாணிக்க வாசக பெருந்தகை அறிந்து அனுபவித்து பாடிய பாடல். அதுதான் இந்த சிவபுராணத்துக்கு தனிச்சிறப்பு. திருவாசகம் முழுமையும் படிக்க முடியாவிட்டாலும் சிவபுராணத்தையாவது ஒவ்வொரு நாளும் படிக்க வேண்டும். இக சௌபாக்கியமும் பர சௌபாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும்.